வணக்கம். ஏற்கனவே கோவில் திருவிழாவை பத்தி நம்ம 2 வீடியோ போட்டாச்சு. கோவில் திருவிழா எதுக்கு நடத்துறாங்க, அது எப்படி நடத்துறாங்க, அதை ஆரம்பிக்கிறது எப்படி, அந்த 15 நாள் சாட்டி எதுக்காக, அப்புறம் சுவாமி சக்தி அழைச்சு கும்பத்தை கோவிலுக்கு கொண்டுட்டு வர வரைக்கும் எப்படியெல்லாம் இருக்கும், என்ன நடக்கும், அது என்னத்துக்கு பயன்படுது, ஆன்மாவுக்கு நம்ம உடலுக்கு அது எப்படியெல்லாம் ஆரோக்கிய ரீதியா பயன்படுது இப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம டீட்டெயில்டா பார்த்தோம். கோயில் திருவிழாவில் அடுத்த பாகமா நம்ம பார்க்க போற விஷயம் வேண்டுதலை பத்தி. மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான வேண்டுதல்களை கோவிலுக்கு அர்ப்பணிக்கிறாங்க. ஒரு சில காரியங்கள் தடையாய் நிற்கும், ஒரு சில காரியங்கள் செயல்படுத்த முடியாம தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த காரியங்களை எல்லாம் சரி கட்டி கொண்டுட்டு வரணுங்கிறதுக்காக நம்ம கோவில்களுக்கு வேண்டுதல் வச்சு அது அந்த திருவிழா நாள் அன்னைக்கு அதை நிறைவேற்றுவாங்க. இப்ப அந்த வேண்டுதல்கள் எந்த மாதிரியா இருக்கு, ஏன் இப்படி வேண்டுதல் வைக்கிறாங்க? அது பொதுவா ஒரு கோவில்ல ஒரு தெய்வத்தை நம்ம வணங்கிக்கிட்டு வர்றோம், அந்த தெய்வம் நமக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம மன ரீதியா ரொம்ப ஆழமா நம்ம காரியம் செயல்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப உறுதியா ஆழ் மனதோட உண்மையா நம்ம நிக்கணும். அப்பதான் அந்த செயல்பாடுகள் சீராகவும் சரியாகவும் அங்க நடக்க முடியும். அப்ப அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு மனிதன் வேண்டுதல்ங்கிற வகையில தன்னை உடல் ரீதியா கஷ்டப்படுத்திக்கிற மாதிரியான செயல்களை செய்ய தயாரா இருக்கிறான் அப்படின்னா அப்ப ஆழ் மனசுல உண்மையா அந்த காரியம் அவனுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத அங்க நம்ம உணர்த்துது. இது வெறும் வாய் வார்த்தையாக இல்லாமல் மன ரீதியாகவும் உண்மையிலேயே அதை மனசார ஏத்துக்கிட்டான் அப்படிங்கிறது இதனுடைய கருத்தம். அப்ப இதை நீ நடத்தி கூட, நான் இந்த அளவுக்கு என்ன வருத்த நான் தயாரா இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை வெளிப்படுத்துறது தான் இந்த வேண்டுதல். இந்த வேண்டுதலை வந்து மக்கள் நிவர்த்தி பண்ற அன்னைக்கு அக்னி சட்டி எடுக்கிறேன், அலகு குத்துறேன், பூக்குழி இறங்குறேன் அப்படிங்கிற மாதிரியான வேண்டுதல்கள் வச்சிருப்பாங்க. இந்த அக்னி சட்டி எடுக்கிறதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, மண் பானையில முதல்லயே விறகு, சின்ன சின்ன விறகுகள்லாம் வச்சு ஒரு சூடத்தை பருத்தி அந்த அக்னி சட்டியில நெருப்பு வச்சுட்டு கையில வேப்பலையை வச்சு அந்த வேப்பலைக்கு மேல அந்த தீ எரியிற சட்டி அப்படி கை மேல வச்சிருப்பாங்க. இந்த கையில அந்த தீ எரியிற சட்டி அப்படி ஏந்திக்கிட்டு ஊரெல்லாம் சுத்தி வருவாங்க. சாதாரணமா ஒரு சூடா இருக்கிற சட்டியை நம்ம தொடுறதுனால அவ்வளவு பதட்டப்படுவோம், ரொம்ப வலிக்கும், எரியும் கையெல்லாம். ஆனா அந்த அக்னி சட்டி எடுக்கிற அன்னைக்கு மட்டும் அவங்கனால அந்த அக்னி சட்டியை ஊரெல்லாம் கொண்டுகிட்டு வர வரைக்கும் தன் கையில அவங்களால வச்சிருக்க முடியும். அது எப்படி இது பாசிபிள் ஆகுது? சாதாரண கால முடியல, திருவிழா காலத்துல வேண்டுதலை நிவர்த்தி பண்ணும்போது மட்டும் முடியுது. இந்த வேண்டுதலை நிவர்த்தி பண்ணும்போது நம்ம கோவில் வாசப்படியில நின்று அந்த தெய்வத்தை உண்மையா மனசுக்குள்ள நினைச்சு நம்மளை ஒருநிலைப்படுத்தி நம்ம எண்ணங்கள், நம்மளுடைய ஞாபகங்கள் இது எல்லாத்தையுமே அந்த தெய்வத்து மேலேயே நம்ம வச்சிருப்போம். அப்ப நம்ம மனதும் நம் உடலும் ஒருநிலைப்படும். மனதும் உடலும் ஒரே சூழ்நிலையில இயங்கும். அப்படி இயங்கும் பொழுது எப்பேற்பட்ட விஷயத்தையும் நம்மளால தாங்க முடியும். சாதாரண காலகட்டத்துல மனம் ஒரு வாக்குல பேசும், உடம்பு ஒரு வாக்குல பேசும். ஸோ அந்த நேரத்துல நம்மளால எல்லா செயல்பாடுகளையும் சாதிக்க முடியறதில்லை. ஆனா மனதும் உடலும் ஒரே நிலையில நிற்கும் பொழுது நம்மளால எப்பேற்பட்ட விஷயத்தையும் சாதிக்க முடியுங்கிறது தான் அதனுடைய அர்த்தம்.
மிகப்பெரிய சாதனையாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண நாட்கள்ல கூட தன்னுடைய மனதும் உடலும் ஒரு நிலையிலேயே தான், ஒரே மாதிரியே தான் இயங்கும், ஒரே மாதிரியே தான் இருக்கும். ஒரு அக்னி சட்டியை திருவிழா காலத்துல ஏந்திருக்கும் சாதாரண நாட்கள்ல ஏந்திருக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த திருவிழா நாட்களை நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி எல்லா நாட்களையும் நம்ம இருந்தோம்னா நம்ம எல்லா வகையான சுபிட்சத்தோட சந்தோஷமா வாழ முடியும். நம்மளால எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும். நம்மளால எல்லா பிரச்சனையும் ஹேண்டில் பண்ண முடியும். அது மட்டும் அல்ல, இந்த அக்னி சட்டி ஏந்துறதுங்கிறது வந்து உடலுடைய ஆரோக்கியம் அதுல கலந்துருக்கு. இந்த கையில, இந்த உள்ளங்கையில தான் உடல்ல இருக்கிற எல்லா பார்ட்ஸோட நரம்புகளும் உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் வந்து தான் முடியுது. இந்த உள்ளங்கையில நீங்க மசாஜ் பண்ணும்போதும் கூட, இந்த உள்ளங்கையில மசாஜ் பண்ணும்போது உடல்லாம் வந்து சீராகும். உடல்ல இருக்கிற எல்லா பார்ட்ஸும் நல்லா இயங்கும். அப்ப அந்த இடத்துல நீங்க வந்து ஒரு நெருப்பு சட்டியை வைக்கும் பொழுது அந்த வெது வெதுப்பு, அந்த சூட்டு தன்மை இந்த உள்ளங்கையில படும் பொழுது அந்த உள்ளங்கை வழியா நம்மளோட உடலுக்குள்ள ஏறி நம்ம உடல்ல இருக்கிற எல்லா உறுப்புகளும் நல்லபடியா செயல்படுறதுக்கும், அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல அணுக்கள், அதாவது எதிர்ப்பு சக்திகளை வந்து அதிகப்படுத்தும், எதிர்ப்பு சக்தியில பலப்படுத்தும், நம்ம உடல் பலமாயிரும். இது ஒரு ஆரோக்கிய ரீதியான உண்மை. அதே மாதிரி அடுத்து அலகு குத்துறது. அலகு குத்துறதுங்கிறது ஒரு சிலர் வந்து நாக்குல குத்துவாங்க, ஒரு சிலர் வந்து இதுல தாவாக்கொட்டையில குத்துவாங்க, ஒரு சிலர் பின்னாடி முதுகுல குத்தி மேல அப்படி தொங்குவாங்க. அலகு குத்துறதுங்கிறது ஒரு வகையான அக்குபஞ்சர் மெத்தட். அக்குபஞ்சர் சிகிச்சை பிரகாரம் நம்ம உடல்ல எங்கேயாவது வலி இருந்ததுன்னா ஒரு இடத்துல தொடு வருமம்னு கூட சொல்லுவாங்க. ஒரு இடத்துல அப்படி தொட்டு ரொம்ப நேரம் பிடிச்சிருந்தாங்கன்னா அந்த உடம்புல இருக்கிற நரம்பு மண்டலங்கள் சீராயிடும். அப்போ இது ஒரு வகையான அக்குபஞ்சர் மெத்தட். சைனீஸ்லையும் கூட இன்னும் இந்த ஊசியை முதுகுல ஃபுல்லா குத்தி வச்சிருப்பாங்க, உடம்புல வந்து சரியாகிறக்கா, உடல் வலி போறதுக்காக. அலகு குத்துறதும் அப்படி ஒரு அக்குபஞ்சர் மெத்தட் தான். அடுத்த வேண்டுதல் பூக்குழி இறங்குறது. பூக்குழி இறங்குறதும் அதே மாதிரி தான். பாதத்துலையும் நரம்பு மண்டலங்கள் எல்லாம் அங்கதான் வந்து முடியுது. இப்ப அந்த பாதத்துல நீங்க சூடு வெது வெது வெதுன்னு உங்க காலில் இருக்கும் பொழுது அந்த உடல்ல வந்து ஆரோக்கியம், உள்ள இருக்கிற எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும், அதாவது உள்ள இருக்கிற எல்லா உறுப்புகளும் நல்லபடியா இயங்க ஆரம்பிச்சிடும். அதுகளுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். உள்ள இருக்கிற அணுக்கள் எல்லாம் பலமாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான பல விஷயங்கள் நம்ம செய்யற வேண்டுதல்லையே அடங்கி இருக்கு. ஒரு விவாத மேடையிலையும் கூட நான் கேள்விப்பட்டேன், ஏன் வந்து பூக்குழியில நீங்க வெறும் கங்குல, விறகோட கங்குல ஏறுறீங்க, பழுத்து காய வச்சு இரும்புல ஏற வேண்டியதானே அப்படின்ட்டு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆன்மீகத்துல வந்து ஒவ்வொரு வேண்டுதல்களும் ஒவ்வொரு விஷயம் நம்ம செய்யறதையும் நம்ம உடல்ல வந்து ஆரோக்கியத்துக்காகவும் நம்மளுடைய ஆன்மாவோட ஆரோக்கியத்துக்காகவும் தான் செயல்படுத்திட்டு வந்துருக்கு. அதை கொண்டு நம்ம உடம்ப வருத்துறதுக்காகவும் நம்ம உடம்ப காயப்படுத்தி ஒண்ணும் நம்ம பண்றதுக்காகவும் எந்த ஒரு சாஸ்திரமும் கிடையாது. எல்லா சாஸ்திரமும் நம்ம உடம்ப பலப்படுத்திக்கிறதுக்காக மட்டும்தான். எந்த மெடிக்கல் ஃபீல்டுலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்த வருஷம் ஒருக்க நம்ம செய்யற திருவிழாவில செஞ்சுட்டு இருக்க முடியும். அப்ப அந்த பூக்குழி இறங்குறதுமே வந்து அதுக்காகத்தான். நம்ம உடல் சீராகும், எதிர்ப்பு சக்தி கூடும், உடம்புல இருக்கிற அணுக்கள் பெருகும், உள்ள இருக்கிற உறுப்புகள் எல்லாம் நல்லபடியா இயங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரியே கெடா வெட்டுறது, அடசல் போடுறது, இந்த மாதிரியான உயிரினங்களை பலி கொடுக்குற விஷயத்தை நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. நல்ல முத்துன ஆன்மீகவாதி, விஷயங்கள் தெரிஞ்ச ஒரு ஆன்மீகவாதி எப்பவுமே ஒரு உயிரை பலி கொடுக்கறதுக்கு மனசு வராது, ஏத்துக்க மாட்டார். ஆனால் சாதாரண ஒரு மனிதன், சாதாரணமா வாழ்றவங்க அந்த அடசை போடுறது, கெடா வெட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு வருவாங்க. ஏன்னா இது வந்து நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் காவல் தெய்வம், அது காவு வாங்கும், அது காவு கேட்கும். ஆனா உண்மையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அந்த கெடாயோ அடசலோ நம்ம போடுறதுக்கு எதுக்காகனா, நம்மளுடைய கர்மா மிகப்பெரிய அளவுல நம்மளை பாதிக்க வருது அப்படிங்கும்போது நம்ம அந்த தெய்வத்துக்கு ஒரு உயிரை பலியா கொடுத்து நம்மளுடைய கர்மா நம்மளை பாதிக்காம நம்ம தடுத்து நிப்பாட்டிக்கிறோம். மனிதனை தவிர மற்ற எல்லா உயிரினங்களும் மனதார பேசும் பொழுது ஏற்றுக்கொள்ளும். அப்ப ஒரு உயிரினத்தை போய் மனதார கையில ஏந்தி, சேவலை கையில ஏந்தி, பா தெய்வமே என் குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டம் இருக்கு, நீ மனசார ஏத்துக்கிட்டு உன்னை நாங்க தெய்வத்துக்கு பலி கொடுக்குறோம், நீ மனசார ஏத்து அதை கொண்டுட்டு போயிட்டு அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது அது தானா அமைதியாகி அந்த உயிரை தெய்வத்துக்கு நம்ம அர்ப்பணிக்கிறோம். சும்மா கொண்டுட்டு போனோமா பட்டுன்னு வெட்டணும், கடையில போய் சேவலை வாங்கிட்டு வந்து பட்டுன்னு வெட்டினா வேலை முடிஞ்சு போச்சு அல்ல. சாதாரணமா அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு கெடாயை சாமிக்கு வெட்ட போறாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அவங்க வீட்டுல அந்த கடாயை கட்டி வச்சிருப்பாங்க. அப்ப வீட்டுல இருக்கிற எல்லா கர்ம வினைகளும் எல்லா நெகட்டிவ்னஸையும் அந்த கெடா உறிஞ்சி எடுத்துக்கும், அந்த கெடா அனுபவிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த கடாயை கொண்டு தெய்வத்துக்கு பலி கொடுக்கும் பொழுது தானா நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நம்மளை விட்டு கழிய ஆரம்பிச்சு விடும். ஆனா அதுக்காக அந்த கர்மா அதோட போயிடாது. கெடா வெட்டுறதும் சாவல் அடசல் போடுவதும் நம்மளுடைய கர்மாவை நம்ம கிட்ட இருந்து தள்ளி போடுறதுக்கு மட்டும்தான் ஒழியோ சுத்தமா அது தீக்காது, தடுத்து தான் வைக்கும், அவ்வளவுதான், தீக்காது. கொஞ்ச நாள் கழிஞ்சு எங்கிட்டாவது ஒரு சுத்தி சுத்தி மறுபடியும் நம்மகிட்ட வந்து நிற்கும். முறையா நம்ம கர்மாவை நம்ம அனுபவிச்சுதான் கழிக்கணும். ஆனால் அது கழிக்க முடியாது, இதை என்னால் அனுபவிக்க முடியாதுன்னு ஒரு மனிதனுக்கு என்னைக்கு வந்து அந்த சூழ்நிலை வருதோ அப்ப இந்த கெடாயோ இந்த சாவலோ அடசலை போட்டு அதை தடுத்து வச்சுக்கிறோம். இதான் அதுக்கான உண்மையான விஷயம். இதுல இன்னும் ஆழமா நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை பத்தி இன்னொரு வீடியோவே நான் போடுறேன். கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டே இருங்க. திருவிழால நம்ம வச்சிருக்கிற வேண்டுதலுக்கு இவ்வளவு விஷயங்கள் அதுல அடங்கி இருக்கு. எல்லாம் முடிஞ்சு கடைசியில பொங்கல் வைப்பாங்க. எல்லா வீட்லயும் வந்து கண்டிப்பா சுவாமிக்கு பொங்கல் வைப்பாங்க. இந்த பொங்கல் வைக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஆன்மீகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பொங்கல் வைக்கும் பொழுது அந்த பொங்கல்ல கரெக்டா அது பொங்கி வரணும். உங்க உணர்வு ரீதியா உண்மையாவே அந்த தெய்வத்தை மட்டுமே நினைச்சு, அம்பா தெய்வமே அம்பிகையே ஆதி பராசக்தி மகாகாளின்னு நினைச்சுக்கிட்டு அந்த பொங்கல் முன்னாடி உட்கார்ந்துருக்கும் பொழுது, ஒரு வேளை அந்த பொங்கல் பொங்கலின்னா உங்க மனசுக்குள்ள ஏற்படுற அந்த அந்த ஆதங்கம், அந்த தவிப்பு அந்த தெய்வத்துக்கு கேட்கும், அந்த இயற்கைக்கு அதை கேட்கும், அந்த பிரபஞ்சம் அதை உணர முடியும். உணர்வு ரீதியா தெய்வத்துக்கிட்ட பேசுற சூழ்நிலைகளை தானா அதை உருவாக்கும். அந்த பொங்கல் கரெக்டா உங்களுக்கு பிரச்சனை இருந்தா ஒரு திசையிலையும், பிரச்சனை இல்லை அப்படின்னா இன்னொரு திசையிலையும் அது கரெக்டா உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். அந்த விஞ்ஞானம் இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் உணரவும் முடியல, யாருனாலையும் அதை புரிஞ்சுக்கவும் முடியல. அதான் ஆன்மீகம். நம்மளுடைய நம்பிக்கையை அது நமக்கு காமிக்கும். இனி அடுத்த வீடியோல மஞ்சள் நீர் விளையாட்டு, சாமி கங்கைக்கு போறது, இதை பத்தின எல்லா தகவல்களையும் விளக்கமாக பார்த்துக்கலாம். ஸ்டே டியூன். நன்றி, வணக்கம்.